கிறிஸ்து இயேசுவில் அருமையான சகோதரர் சகோதரிகளே, நம்முடைய பங்கு திருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். புனித அருளானந்தருடைய வாழ்க்கை வரலாற்றை முன்னுரையிலே வாசிக்க கேட்டோம். அந்த முன்னுரை மிகச் சிறப்பாக அவருடைய வாழ்வின் எல்லா அம்சங்களையும் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதாக, விளக்கி கூறுவதாக அமைந்திருந்தது. ஆகவே அதை பற்றி நாம் திரும்ப திரும்ப பேச வேண்டிய தேவை இல்லை என்று நான் உணர்கிறேன். நாம் இப்பொழுது யூபிலி 2025க்காக நம்மை தயாரிக்கிறோம். இந்த 2025 என்பது என்ன என்றால், இது ஒரு ஜூபிலி. என்ன ஜூபிலி? நம்முடைய குடும்பங்களிலே பெற்றோருக்கு கல்யாணம் நடந்து 25 ஆண்டுகளாகிவிட்டால் நாம் வெள்ளி விழா கொண்டாடி சில்வர் ஜூபிலியாக அதை கொண்டாடுவதை பார்க்கின்றோம். அதே போல் பெற்றோருக்கு திருமணமாகி 50 ஆண்டுகள் ஆனால் அதை நாம் கோல்டன் ஜூபிலி, பொன் விழா என்று கொண்டாடுகின்றோம். ஆக இவ்வாறு நாம் பல்வேறு ஜூபிலிகளை கொண்டாடுகின்றோம். இந்த ஜூபிலி என்பது மகிழ்ச்சியின் அடையாளமாகும். இதை நாம் கொண்டாடுகின்றோம். இந்த 2025 என்பது என்ன என்றால், நம் ஆண்டவர் இவ்வுலகிலே பிறந்த 2025ஆம் ஆண்டை நாம் கொண்டாடுகிறோம். அதனால்தான் இந்த ஆண்டும் 2025ஆம் ஆண்டாக இருக்கின்றது. இயேசு கிறிஸ்து பிறந்ததிலிருந்து கிபி கிறிஸ்துவுக்கு பிறகு என்று நாம் இந்த 2025ஆம் ஆண்டை கொண்டாடுகின்றோம். இது நம்ம ஆண்டவர் இயேசு பிறந்து 2025 ஆண்டுகள் ஆகிவிட்டதை குறிக்கின்றது. எனவே இதை நாம் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்று திரு அவை விரும்புகின்றது. இந்த திரு அவையிலே திருத்தந்தை நமக்கு விடுக்கின்ற அழைப்பு ஒன்று உண்டு. என்ன அழைப்பு? நாம் எல்லாரும் இவ்வுலகிலே பயணம் செய்கின்ற மக்கள்தான். இரண்டாம் வத்திக்கான் சங்கம் சொல்லுகின்றது, திரு அவை என்பது பயணம் செய்யும் திரு அவையாகும். அது மண்ணகத்திலிருந்து விண்ணகம் நோக்கி பயணம் செல்வதாகும். இது ஒரு ஆன்மீக பயணமாகும். இது விண்ணகம் நோக்கிய ஒரு பயணமாகும். ஆகவே இந்த பயணத்தை தான் நாம் திருப்பயணம் என்று சொல்லுகிறோம். எனவே நாம் இந்த காலகட்டத்திலே 2025ஆம் ஆண்டை கொண்டாடுகின்ற நாம் இன்னொரு முக்கியமான நிகழ்வை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றோம். அதாவது இயேசு கிறிஸ்து தம்முடைய 33வது வயதிலே இறந்தார். ஆக கிபி 33ஆம் ஆண்டில் இயேசு இறந்தார் என்று சொல்லுகின்ற போது அவர் நமக்கு 33ஆம் வயதில் தம்முடைய பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு ஆகிய பாஸ்கா மறைபொருள் வழியாக மீட்பை கொண்டு வந்தார். எனவே இயேசு கொண்டு வந்த மீட்பை, அது 2000 ஆண்டு நிறைவடையும் ஜூபிலியை நாம் 2033ஆம் ஆண்டில் கொண்டாட இருக்கின்றோம். எனவே எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நாம் அந்த 2033 நோக்கி, மீட்பின் ஜூபிலி ஆண்டை நோக்கி நாம் பயணம் செய்வதற்கு அழைக்கப்படுகிறோம். ஆக இதுதான் இந்த ஜூபிலியின் உண்மையான பொருள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதை நாம் எவ்வாறு செய்ய வேண்டும்? எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக. எதிர்நோக்கு என்பது என்ன? நாம் ஒரு காரியம் நடக்கும் என்று நம்பி இருக்கின்றோம். ஒரு வேலைக்கு போகிறோம், நேர்முக தேர்வு நடக்கின்றது. ஒரு 10 பேர் நேர்முக தேர்விலே பங்கெடுக்கிறார்கள். வேலை கிடைக்கப் போவதோ ஒரே ஒருவருக்கு மட்டும்தான். எல்லாருக்கும் நேர்காணல் முடிந்து விட்டது. எல்லோரும் வரிசையாக அமர்ந்திருக்கிறார்கள். அந்த கம்பெனியின் முதல்வர் வந்து யாருக்கு வேலை கிடைத்துள்ளது என்று சொல்வதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். யாருக்கு வேலை கொடுக்கப்படுகிறது என்பதை சொன்னதும் அந்த நபர் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார்.
இதுபோலதான் இறைவனுடைய அந்த எதிர்நோக்கு நமக்கு இருக்க வேண்டும். கடவுள் எப்போது வருவார், அவர் நமக்கு எப்போது மீட்பை தருவார், அவர் வாயிலிருந்து நம்மை விண்ணகத்திற்கு அழைத்து செல்வார் என்ற எண்ணம் கொண்டவராக நாம் வாழ வேண்டும். இந்த எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்பது நம்முடைய வாழ்க்கையின் குறிக்கோளை நோக்கியே நாம் பயணம் செய்வதாக இருக்க வேண்டும். நம்முடைய குறிக்கோள் என்ன? மீட்பை நோக்கி பயணிக்க வேண்டும். நம்முடைய எதிர்பார்ப்பு அதுதான், எதிர்நோக்கு அதுதான். நம்முடைய வாழ்க்கை என்பது விண்ணகம் நோக்கிய அந்த எதிர்நோக்கு, அந்த எதிர்பார்ப்பு தான். ஆகவே தான் நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக பயணிக்க அழைக்கப்படுகிறோம். அந்த படங்களிலே பார்க்கும்போது 4 வண்ணங்களிலே படம் போட்டிருப்பார்கள். அது ஒவ்வொரு வண்ணமும் பொதுவாக ஒவ்வொரு கண்டத்தை குறிப்பதாக அமையும். ஆகவே உலகிலே உள்ள எல்லா மக்களும் அதிலே இணைந்து பயணிக்க வேண்டும், ஒருங்கிணைந்து பயணிக்க வேண்டும். திரு அவை முழுவதும், அது இந்தியாவிலே இருந்தாலும், அமெரிக்காவிலே இருந்தாலும், ஆப்பிரிக்காவிலே இருந்தாலும், ஆஸ்திரேலியாவிலே இருந்தாலும், ஐரோப்பாவிலே இருந்தாலும், எல்லா கிறிஸ்தவ மக்களும் ஒன்றாக இணைந்து அந்த இலக்கை நோக்கி முன்னோக்கி பயணம் செய்ய வேண்டும். இதுதான் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இருக்கின்றோம். எதிர்நோக்கு என்பது என்ன? ஆண்டவர் ஒரு நாள் என்னை மீட்டுக் கொள்வார், அந்த ஆண்டவரை நான் ஒரு நாள் காண்பேன், அவரோடு என்றென்றும் விண்ணக பேரின்பத்திலே மகிழ்ந்திருப்பேன். இதுதான் நம்முடைய எதிர்நோக்கு. இதை நோக்கித்தான் நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த எதிர்நோக்கின் பயணிகளாக இருக்கின்ற நாம் இவ்வுலகிலே இணைந்து செல்ல வேண்டும் உலக மக்களோடு. அது மாத்திரமல்ல, அந்த படங்களிலே பார்க்கும் பொழுது கீழே பார்த்திருப்பீர்கள், நிழல் போன்ற உருவத்திலே பலர் இருப்பார்கள். அதிலே சிறுவர் இருப்பர், இளைஞர் இருப்பர், இளம்பெண்கள் இருப்பர், ஆண் பெண் இருப்பார்கள், அருள் சகோதரிகள் இருப்பார்கள், இன்னும் குருத்துவத்தை சார்ந்த துறவற பணியாளர்கள், குருக்கள், ஆயர்கள், கடைசியாக திருத்தந்தையும் இருப்பார். எனவே எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்றால் ஞானஸ்நானம் பெற்ற, திருமுழுக்கு பெற்ற எல்லாரும் ஒரு குடும்பமாக இணைந்து பயணம் செய்வதாகும். அந்த பயணத்தை நோக்கி தான் நாம் செல்ல வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் கடந்த 28ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை புவனேஸ்வரில் அகில இந்திய ஆயர் பேரவை கூட்டம் நடைபெற்றது. ஏறக்குறைய 130க்கும் அதிகமான ஆயர்கள் எல்லாரும் வந்து கூடியிருந்தார்கள். நாங்கள் இந்த எதிர்நோக்கின் திருப்பயணிகளை பற்றி தான் அதிகம் அதிகமாக சிந்தித்தோம், பேசினோம். 2 நாட்கள் இதை நாம் முழுமையாக தியானித்தோம். அந்த தியானத்திலே எங்களுக்கு சொல்லப்பட்ட கருத்து, நாங்கள் கலந்து பேசியது எல்லாம், ஒவ்வொரு பங்கிலும் இந்த திருப்பயணம் நடைபெற வேண்டும். ஒவ்வொரு பங்கிலும் நாம் பயணிக்கிறோம் என்பதின் அடையாளமாக இதை நாம் முக்கியமாக பங்கு அளவில் செயல்படுத்த வேண்டும். அது முதன்மையானது. இரண்டாவதாக அன்பிய அளவிலே செயல்படுத்த வேண்டும். இந்த செயல்படுத்துதல் என்பது நாம் பயணம் செய்கிறோம் என்பதன் அடையாளமாக நம்முடைய மறைமாவட்டத்தில் நமக்கென்று கொடுக்கப்பட்டுள்ள அந்த திருத்தலங்களுக்கு செல்வதாகும். திருத்தந்தை சொல்லுகிறார், உலகம் முழுவதும் உள்ள மக்கள் தங்களால் முடியுமானால், இயலுமானால் ரோமைக்கு திருயாத்திரையாக வர வேண்டும், திருப்பயணிகளாக வர வேண்டும் என்று. அது நமக்கு அவ்வளவு எளிதானதும் அல்ல, சாத்தியமும் அல்ல. ஆகவே நாம் ரோமைக்கு செல்ல வேண்டியதில்லை. அதற்கு பதிலாக நீங்கள் உங்கள் மறைமாவட்டங்களிலே சில திருத்தலங்களை நீங்கள் குறித்து வையுங்கள். அங்கு மக்கள் செல்லட்டும், திருயாத்திரையாக செல்லட்டும், ஒன்று கூடி செல்லட்டும். அப்படி செல்லும்போது அவர்களுக்கு பரிபூரண பலன் கொடுக்கப்படும் என்று சொல்லுகின்றார். ஆக அது ஒவ்வொரு ஆயருக்கும் அந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார். எனவே நானும் நம்முடைய மறை மாவட்டத்திலே அவ்வாறு செல்வோருக்கு அந்த பரிபூர்ண பலன் கிடைக்கும். இந்த பரிபூர்ண பலன் என்பது என்ன என்றால், இவ்வுலக வாழ்வுக்கு பிறகு நாம் செய்த சிறு சிறு பாவங்களுக்கு, குற்றங்களுக்கு, குறைகளுக்கு போதிய அளவுக்கு நாம் என்ன செய்திருக்க மாட்டோம், பரிகாரம் செய்திருக்க மாட்டோம். அவ்வாறு நாம் செய்யாத பரிகாரத்தை பரிகாரம் செய்யக்கூடிய இடமாக இருப்பதுதான் இந்த உத்தரிக்கும் ஸ்தலம் என்று சொல்லப்படுகின்ற இடம். ஆகவே உத்தரிக்கும் ஸ்தலத்திலே நம்முடைய இந்த அற்ப பாவங்கள், சிறு சிறு பாவங்கள், இவற்றுக்காக நாம் அங்கே வேதனைப்படுகின்ற பொழுது அந்த வேதனையை குறைப்பதற்கான இந்த ஆசீர்தான் பரிபூரண பலனாகும். இதை பெற்றுக்கொண்டால் நமக்கு அங்கு அனுபவிக்க போகும் வருங்காலத்தின் வேதனைகள் குறைக்கப்படும். எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் பரிபூரண பலனை பெற்றுக்கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு விரைவாக நம்முடைய ஆன்மா மீட்கப்பட்டு நாம் மோட்சம் செல்லலாம். எனவே இந்த ஒரு சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும். பரிபூரண பலனை நான் பெற வேண்டும் என்ற ஓர் ஆவல் எல்லாரிடமும் வர வேண்டும். அதுவும் ஒரு எதிர்நோக்கு தான். ஒரு காலத்திலே நான் உத்தரிக்கும் ஸ்தலத்திற்கு செல்லும்போது என்னை செத்தோன்னே யாரும் நேரடியாக மோட்சம் பெற முடியாது. மனிதர் எல்லாரும் பாவிகள் தான். எனவே அங்கு சிறிது காலம் வேதனைப்பட வேண்டும் என்று சொல்லும்போது, அல்லது சில ஆண்டுகள் அங்கு வேதனைப்பட வேண்டும் என்று சொல்லுகின்ற போது, இந்த பயணம் நமக்கு, இந்த பரிபூர்ண பலன் நமக்கு பேருதவியாக இருக்கும். எனவே நான் உற்சாகப்படுத்துவதெல்லாம், இந்த காலத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? திருயாத்திரை செல்ல வேண்டும். நம்முடைய மறை மாவட்டத்திலே நமக்கு 5 இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. திருச்சி மாநகரிலே நமக்கு நம்முடைய மறை மாவட்டத்தின் பேராலயம் இருக்கின்றது. அங்கு திருயாத்திரையாக செல்லலாம். அல்லது உலக மீட்பர் பேராலயம் இருக்கின்றது, Basilica கோவில், அங்கு திருயாத்திரையாக செல்லலாம். அல்லது கீரனூர் பக்கத்திலே ஆவூர் இருக்கின்றது. அந்த ஆவூர் பங்கிற்கு பெரியநாயகி ஆலயத்திற்கு, பழமையான கோயிலுக்கு வீரமாமுனிவர் வந்ததாக கட்டியதாக சொல்லப்படும் அந்த கோவிலுக்கு திருயாத்திரையாக செல்லலாம். அல்லது நாம் மலை மாதா கோவிலுக்கு அம்மா சத்திரத்திற்கு திருயாத்திரையாக செல்லலாம். மணப்பாறை பகுதி என்றால் நாம் எல்லாரும் அங்கே தோமையார் மலைக்கு செல்லலாம். ஆக இவ்வாறு மலடிப்பட்டி பங்கிற்கு செல்வதும் ஒரு வகையான திருயாத்திரை. நமக்கு எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக பயணம் செய்தவராக நாம் இருக்க முடியும். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதை நாம் சிந்தனையிலே கொள்வோம். இந்த இறைவன் கொடுத்துள்ள வாய்ப்பை பயன்படுத்தி எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்றால் நாம் பங்களவிலே முதலில் இணைந்து பயணிக்க வேண்டும். எல்லா மக்களும் ஒன்றாக இணைந்து ஒரு குடும்பமாக பயணிக்க வேண்டும். அன்பியங்களெல்லாம் ஒன்றாக இணைந்து பயணிக்க வேண்டும். ஒவ்வொரு அன்பியத்திலும் உள்ள குடும்பங்கள் ஒன்றாக இணைந்து பயணிக்க வேண்டும். நமக்குள் மனக்கசப்புகளோ அல்லது வெறுப்புகளோ இருக்கக்கூடாது. எல்லாரும் நம்முடைய சகோதரர், நம்முடைய சகோதரிகள், நம்முடைய அண்டை வீட்டார், நம்முடைய தெருவை சார்ந்தவர் என்ற அந்த உணர்வோடு நாம் பயணிப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். எல்லாரும் குறைபாடு உள்ளவர்கள்தான். ஒரு கையில் 5 விரல் இருக்கிறது என்றால் ஐந்தும் 5 வகையான உயரத்தில் இருக்கின்றது. எனவே நாம் இதை உள்ளத்திலே கொண்டு நாம் செயல்படுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கை பயணம் என்பது இவ்வுலகிலே மிக நீண்ட காலம் அல்ல.
ஏதோ 70, 80, 100 என்று அதிகபட்சம் இருக்கலாம். அப்படி இருக்கின்ற நாம் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த எதிர்நோக்கை நோக்கி பயணித்து கொண்டிருக்க வேண்டும். என் ஆண்டவர் இயேசுவை நோக்கி, அவர் கொடுக்கின்ற மீட்பை நோக்கி, அவர் வாக்களித்துள்ள விண்ணகத்தை நோக்கி நாம் எல்லாரும் இணைந்து பயணிக்க வேண்டும். அந்த ஜூபிலி ஆண்டின் மகிழ்ச்சி அதன் வழியாக நமக்கு கிடைக்க வேண்டும். நாம் எல்லாருமே திருப்பயணிகள் தான். இந்த உலகத்திற்கு வந்த யாரும் நிரந்தரமாக தங்கிவிடப் போவது இல்லை. ஏதோ சில காலம் வாழ்வோம். ஆனால் நம்முடைய பயணமெல்லாம் கடவுளை நோக்கியதாக இருக்க வேண்டும். புகை வண்டியிலே பயணம் செய்கிறோம். நம்முடைய இடம் வந்ததும் நாம் இறங்கி விடுகிறோம். அதுபோல் நமக்குரிய காலம் எப்பொழுது வருகின்றதோ அப்பொழுது நாம் இறங்கி சென்று விண்ணக வாயிலே அடைய வேண்டும். எனவே இதற்கான அருளை ஆண்டவர் நமக்கு நிறைவாக தர வேண்டும். இந்த ஜூபிலி ஆண்டை நாம் பொருளுள்ள வகையிலே கொண்டாட இறைவன் நமக்கு அருள் தர வேண்டும். நம்முடைய பங்கு திருவிழாவும் நமக்கு அத்தகைய ஊக்கத்தை கொடுக்க வேண்டும். தேவையான ஆசிரை புனித அருளானந்தருடைய பரிந்துரை வழியாக நமக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று இத்திருப்பலியில் தொடர்ந்து வேண்டிக் கொள்வோம்.